இன்றைய தினம் நடைபெற்ற இந்த மாமன்ற கூட்டத்தில் எங்களுக்கு பொதுவாக இங்கே வந்த பிறகு தான் பட்ஜெட்டை பற்றியே தெரியும். ஆனால் இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா கிட்ட பல பல கோடி ரூபா பட்ஜெட் போட்டுக்கிறாங்க. அந்த பட்ஜெட்டு செயல்முறைக்கு வந்தால் நல்லாயிருக்கும். அது வெறும் கவர்ச்சி பட்ஜெட்டாக தான் அந்த பட்ஜெட் இருக்குது. இந்த பட்ஜெட் ஒன்றும் பெரிய மக்களுக்கு அதாவது பயனடையக்கூடிய பட்ஜெட்டாக இது தெரியல. அதாவது பொதுவாக பார்க்கலாம், தாம்பரம் 70 வார்டை பாருங்கள், 70 வார்டும் ரோடுங்களை போய் பாருங்கள், குன்றும் குழிமாக தான் அந்த ரோடு இருக்குது. பொதுவாக கர்ப்பிணி பெண்ணுங்க ரோட்டில் வந்தால் ஹாஸ்பிட்டலுக்கே போக தேவையில்லை, அவங்க அதாவது ரோட்லேயே டெலிவரி ஆகிற அளவில் சாலைகள்லாம் இருக்குது. பல கோடி ரூபாய் வந்து குப்பை வர்றது, பல கோடி ரூபாய் டெண்டர் விடுறாங்க, விட்டுருக்குறாங்க. பல கோடி ரூபாய் டெண்டர் விடப்பட்டு அவங்களும் காசு போய் சேர்ந்துடுச்சு. ஆனால் அந்த குப்பை வாரவங்களுக்கு ஒரு தொடர்பு கட்ட கிடையாது. அதை சீப்பு துணி அதை சீப்பு வாடுறாங்களே அவங்களுக்கு அதாவது ஒரு அதாவது ஒரு உடை இல்லை அவங்களுக்கு, அவங்களுக்கு கை க்ளோஸ் இல்லை, எதுவுமே கிடையாது. ரெண்டாவது இன்னொன்று, இப்போ பல கோடி ரூபாய் செலவில் அதாவது பெருவிளக்கு டெண்டர் விட்டாங்க. பெருவிளக்கு போய் பாருங்கள், சரி அதை மினுக்கு மினு சரியாகவே எரியல. பொதுவாக இந்த ஆண்டு 3 வருஷம் ஆயிடுச்சு, 3 வருஷம் ஆயிருக்கு. 30% வேலை கூட இந்த மாநகராட்சியில் நடக்கலை. 30% வேலை இந்த மாநகராட்சியில் நடக்குது. பட்ஜெட் நடக்குது, சப்ஜெக்ட் வைக்கிறாங்க, டெண்டர் விடுறாங்க, இதுதான் நடந்திருக்கே தவிர இந்த மக்களுக்கு தாம்பரம் மாநகராட்சியில் 70 வார்டில் வாழ்கிற மக்கள் சிறப்பாக வாழலை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எல்லா வார்டும் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா அதாவது பொதுவாக வந்து அந்த கவுன்சிலர் கூட பொதுவாக வெளியே சொல்ல முடியல. அதனால் பொதுவாக என்ன சொல்கிறேன்னா, இன்னும் ஒரு 10 அமாவாசை இருக்குது. இதனுடைய இந்த ஆட்சி நிலைகளை வந்து 10 10 அமாவாசை தான். வெகு சீக்கிரத்தில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அருமையண்ணன் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்கள் வெகு விரைவில் தொகுதியினுடைய அமைச்சராகக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. எங்களுடைய அருமையண்ணன் திரு எடப்பாடி அவர்கள் தமிழகத்தினுடைய தலைசிறந்த முதலமைச்சராக மக்களுடைய கண்ணீர்களை துடைக்க தயாராக இருக்குது. தமிழக மக்கள் வாக்களிக்க தயாராகிட்டாங்க. இந்த மாநகராட்சி செயலிழந்து வெறும் பட்ஜெட்டும் வெறும் பணமும் தான் போயிட்டு தவிர மக்களுக்கு எதுவுமே போய் சேரல. இதுதான் உண்மை.
சார், இந்த பட்ஜெட் எப்படி பாக்குறீங்க?
படுமோசம். 70 வார்டே ஒன்றுமே செயல்படலையே, 70 வார்டு ஒன்றுமே இல்லையே, எதுவுமே ரோடும் இல்லை, லைட்டும் இல்லை, கால்வாய் இல்லை, எதுவுமே கிடையாது. குப்பை டெண்டர் அதான் பணமாக அப்படின்னா தவிர ஒன்று வேலை நடக்குது.
எந்த பராமரிப்பும் இல்லை.
இன்னைக்கு நாய் பிடிக்கிறதுக்கு பல கோடி ரூபாய் ஒதுக்கிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க? மாநகராட்சியில போன தடவை ஒதுக்கின பட்ஜெட்டே வந்து நாய் பிடிக்கிறதுக்கு சரியா செயல்படலாம்னு நினைக்கிறீங்களா?
அதுதான் அதுதான் சொன்னேன், அதுதான் சொன்னமே.
அந்த பட்ஜெட் எப்படி பாக்குறீங்க நீங்க?
பட்ஜெட்ல வெறும் பணம் மட்டும் நிதி மட்டும் ஒதுக்குறாங்களே தவிர பட்ஜெட்ல வந்து அவங்க வந்து செயல்பட ஒன்று தெரியல. அதனால அத மக்கள் வந்து வெகு சீக்கிரத்தில் ஒரு நல்ல இப்படி இப்படி திரும்ப திரும்ப.
அதே போன்று சொத்து வரி உயர்வு.